நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட பயணத்தில் நம்ம பார்க்க போகிறது கொய்யா சாகுபடி. கடலூர் மாவட்டம் பக்கத்தில் கலியன் அப்படின்றவர் தன்னோட நிலத்தில் ஒரு 30 சென்டில் கொய்யா சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன ரகம் கொய்யா சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறாரு, அந்த கொய்யாக்கான நடவு முறை எப்படி, இதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
ஆனால் உங்களை பற்றியும் உங்களோட தோட்டம் அமைஞ்சிருக்கிற இடத்த பற்றியும் அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணே.
ம் ம் நம்ம கடலூர் மாவட்டத்தில் விருத்தாசலம் தாலுக்கா எடச்சித்தூர் கிராமத்தில் இருக்கோம்னா, இது நம்ம பேர், என் பேர் கலியன். நம்ம இது இப்போ நம்ம கொய்யா தோட்டத்தில் இருக்கோம்.
சரிண்ணே, நம்ம இப்போ கொய்யா தோட்டத்தில் என்ன வகையான கொய்யா போட்டிருக்கீங்கண்ணே?
ம் நம்ம 2 ரகம் போட்டிருக்கோம்னா, ஒன்று அர்க்கக்கரன், ஒன்று தைவான் பிங்க்கு. இதில் வந்து அர்க்கக்கரன் வந்து 3 நாளில் பழுத்துதுன்னா 3 நாளில் கொஞ்சம் இதாகிடும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும்.
சரிண்ணே.
தைவான் பிங்க் வந்து ஒரு 10-15 நாள் வச்சுருந்து விற்கலாம்.
சரிண்ணே, இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ ஏக்கரில் எவ்வளோ பயிர்கள் வச்சுருக்கீங்கண்ணே?
நம்ம இது வந்து 30 சென்டில் வச்சுருக்கோம்னா, 30 சென்டில் 600 செடி வச்சுருக்குறோம். 600 செடி வச்சுருக்கோம். 6க்கு 4 1 பள்ளம் எடுத்து நம்ம வச்சுருக்கோம். ஒரு பக்கம் 6 அடியும் ஒரு பக்கம் 4 அடியும் நட்டிருக்கோம். ஒரு 6 மாதத்துக்கு கன்று நம்ம வேவா கொல்லையில் போய் வாங்கிட்டு வந்தோம். 6 மாதத்துக்கு கன்று நம்ம வாங்கிட்டு வந்து நட்டிருக்கோம். நட்டு ஒரு 6 மாதத்துல வரலையும் நம்ம காய்ப்புக்கு விடக்கூடாது. அதுக்கு மேலே 6 மாதத்துக்கு பிற்பாடு காய்ப்புக்கு விடலாம். இப்போ இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்து செடி. ஒரு வருஷத்து செடியில் காப்பு முடிஞ்ச உடனே நம்ம இதுமாரி கவாத்து அடிச்சு விட்டோம்னா இதுமாதிரி எல்லாம் இப்போ நம்ம கவாத்து அடிச்சிருக்கோம். இது 3 பிரான்ச்சாக வந்திருக்கு. இதுலேருந்து பூ வந்து இதில் காய் எடுக்குங்க.
சரிண்ணே, இப்போ ரெண்டு ரகங்களுக்கும் வித்தியாசம் சொன்னீங்க.
ம்
தைவான் பிங்க் வந்து 15 நாள் வரைக்கும் கூட நம்ம வச்சு விற்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
அர்க்கா கரண ரகம் வந்து 3 நாளில் வந்து அது விற்க முடியாத அளவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
ஸோ அப்போ நீங்கள் வந்து அர்க்கா கரணை நீங்கள் வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்னண்ணே?
அர்க்கக்கரன் டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம நாட்டு ரகம். ரொம்ப தாய்வான் பிங்கோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த விற்பனைக்கு தான் கொஞ்சம் இது இருக்கும். நல்லா நல்லாயிருக்கும். நம்ம ஒரே ரகம் வச்சிருந்தா சரி வராதுங்களா, 2 ரகம் வச்சிருந்தா தான் நல்லாயிருக்கும்.
சரிண்ணா, இப்போ நீங்கள் 30 சென்ட்டில் போட்டிருக்கீங்க.
ம்
இந்த ரெண்டையுமே சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 சென்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ ஈல்டு கிடைக்குண்ணே?
ஈல்டு நம்ம இப்போ மொதல் அறுவடை பண்ணிட்டோம்னா, இப்போ ரெண்டாவது அறுவடை பண்ணியிருக்கோம். மொதல் அறுவடையில் நம்ம பண்ணும்போது ஒரு செடிக்கு வந்து 2 கிலோ அளவு கிடச்சிது, 2-3 கிலோ அளவு கிடச்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோ கிடைக்கும். அப்புறம் வருஷம் ஆக ஆக நம்ம வெட்டிட்டு வெட்ட வெட்ட தான் அந்த துளிர் வரும்போது அதிக காப்புக்கு வரும்.
அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து கவாத்து பண்ண பண்ண.
கவாத்து. ஆமாம்,
சரி, நீங்கள் இப்போ ஒரு தடவை வச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா எத்தனை வருஷத்துக்குன்னா இந்த செடி நமக்கு பலன் அளிக்குது?
இது 10-15 வருஷம் இருக்கும்னா 10 வருஷம் நல்லா இருக்கும் காப்பு. அப்புறம் அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் காப்பு குறையும். 10 வருஷமாக நம்ம பராமரிக்கிறதை பொறுத்து இருக்குது. வேப்ப புண்ணாக்கு நம்ம இயற்கையில் தான் பண்ணுறோம். நம்ம ஆட்டோட எருவு நம்ம கொட்டி ஃபுல்லாக கொட்டிட்டு களை எடுத்து விட்டுருக்கோம். நம்ம பராமரித்தா நல்லா கொய்யா பெருசாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பராமரிக்கிறதை பொறுத்து செடி ஊட்டம் எப்படி இருக்கோ அது மாதிரி வரும்.
சரி, நீங்கள் இயற்கை முறையில் தான் பராமரிக்கிறேன்னு சொன்னீங்க.
ம்
இயற்கை முறையில் அதுக்கு என்ன ஊட்டம் கொடுக்குறீங்க, பூச்சிக்கொல்லிக்காக என்ன விஷயம் கொடுக்குறீங்க, இதை பற்றிலாம் சொல்லுங்கண்ணே.
ம் ம் நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா பஞ்சகவ்யா ஒரு 15 நாளைக்கு இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு டைம் பண்ணிவிடுவோம்னா, அடுத்தது பார்த்திங்கன்னா மீன் அமிலம் பண்ணுவோம். மீன் அமிலம் அடிச்சிருவோம். மீன் அமிலம் வளர்ச்சி ஊக்கியாகவும் பயன்படுத்தலாம். அது மேலே அது ஒரு 30% பூச்சி மேலாண்மையை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் இது ரெண்டும் ஸ்ப்ரே பண்ணுறோம். அப்படி மற்றது வந்துச்சுன்னா வேப்பங்கொட்டை கரைசல் பண்ணுவோம். வேப்பங்கொட்டை, வேப்ப எண்ணெய், ஏதாவது கள்ளிப்பூச்சி மாரி இந்த மாதிரி மழை இல்லைன்னா இந்த மாதிரி பூச்சி வரும், கள்ளிப்பூச்சி. அதுமாரி இந்த வேப்ப எண்ணெயும் வேப்பங்கொட்டையை அடிச்சு ரெண்டையும் கலந்து காய் சோப்பு கலந்து அடிச்சிட்டோம்னா இந்த பூச்சி கண்ட்ரோல் ஆகிடுங்க.
சரிண்ணா, இப்போ நீங்கள் வந்து இதை சந்தைப்படுத்துறது வந்து நீங்கள் எப்படிண்ணா பண்ணுறீங்க? நீங்கள் இடைத்தரகர் மூலமாக பண்ணுறீங்களா? நீங்களே நேரடி விற்பனையாக கொடுக்குறீங்களா?
ம்.
எப்படி பண்ணுறீங்கண்ணே?
இல்லை, இதனால் வரலையும் இப்போ காப்பு கம்மியாக தான் வந்திருக்கு. நம்ம கிராமம் வில்லேஜுங்கிறதால எல்லாம் கேட்குறாங்க, நம்ம இங்கேயே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் இடைத்தரகருக்கு போடல அந்த அளவுக்கு. இப்போ இந்த வருஷம் கண்டிப்பாக கொய்யா காப்பு நிறையா இருக்கிறதால, பிஞ்சு நிறையா இருக்கிறதால இப்போ இடைத்தரகர் மூலயமா கொடுப்போம்.
சரிண்ணா, நீங்கள் இதை கொய்யா செடி நட்டதுலேருந்து எத்தனை மாதத்துலேருந்து நீங்கள் இதுக்கு வந்து கவாத்து பண்ண ஆரம்பிக்கிறீங்க?
ம். கவாத்து மொதல் அறுவடை பண்ணிடணும். மொதல் அறுவடை நல்லா ஒரு ஆள் உயரம் வெட்டும்போது நம்ம செடி அசரக்கூடாது. அப்படிங்கும்போது இது இப்போ இதிலிருந்து ஒரு அடி பிடிச்சி வெட்டிடணும். ஃபுல்லாக எல்லாத்தையும் வெட்டிட்டு நம்ம வந்து பில்லு இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி களை எடுக்கும்போது பில்லு இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ தொழு உரம் கொடுத்துடணும். களை கவாத்து அடிக்கும்போது தொழு உரம் கண்டிப்பாக கொடுத்துடணும்.
சரிண்ணா, இப்போ இந்த கொய்யா செடிகளுக்கு வந்து கவாத்து பண்ணுறது வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம்ண்ணே?
நம்ம வெட்டினா தான் இதில் காய் வருங்க. வெட்டா வெட்டா காய் வராது. வெட்ட வெட்ட தான் இதில் காய் வரும். கவாத்து இப்போ நம்ம இதில் வெட்டினோம்னா இதுலேருந்து பிரான்ச் வரும். அப்புறம் அதுலேருந்து அப்படியே மாறி மாறி போயிட்டே இருக்கும். அது நம்ம இதில் வந்து கவாத்து முக்கியம். ஒவ்வொரு இப்போ நான் இது 4 மாதத்துக்கு ஒரு டைம் அறுவடை பண்ணலாம். 4 மாதம் இந்த அறுவடை முடிஞ்ச உடனே நம்ம கவாத்து வெட்டிட்டு செடி கொத்து களை எடுத்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இயற்கை உரத்தை ஸ்ப்ரே பண்ணால் தான் செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கவாத்து ரொம்ப முக்கியம் இதுக்கு.
சரிண்ணா, நீங்கள் இப்போ இந்த அருக்கங்கரணை அண்டு வந்து இந்த தைவான் பிங்க் இந்த ரெண்டும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ம்
இந்த ரெண்டு ரகத்துக்குன்னு தனியாக வந்து மண்ணோட வளங்கள் இருக்கணுமா? அந்த மண் என்ன மாதிரியான வளத்தோட இருக்கணும்?
ம். மண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்க்ககிரண், தைவான் பிங்க்கு எல்லா மண்ணிலையும் வருங்க. செம்மண் பூமியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா ஈல்டு கிடைக்கும். கொஞ்சம் அதான் இந்த ஈல்டு கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ எல்லா மண்ணிலையும் வரும். இது வந்து 6.71 அமிலத்தன்மை இருக்குது, கார அமிலத்தன்மை. கொஞ்சம் தண்ணி உப்பான தண்ணியும் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு கொஞ்சம் ஈல்டு கம்மியாக தான் இருக்கும். அதனால் எல்லா மண்ணிலையும் இது வைக்கலாம். மண் எந்த மண்ணும் பிரச்சனை இல்லை. எல்லா மண்ணிலையும் வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு
சரிண்ணா, இதுக்கு வந்து தண்ணி நீர்ப்பாசனம் வந்து எப்படிண்ணா இருக்கணும் இதுக்கு?
நம்ம ட்ரிப் இரிகேஷன் தான் போட்டிருக்கோம். தண்ணி இருக்கிறதால நம்ம தாம்பாய்ச்சலாக விட்றோம். இல்லைன்னா தண்ணி இல்லைன்னா ட்ரிப்பு நம்ம போட்டிருக்கோம். ஏற்கனவே ஆல்ரெடி ட்ரிப்பு போட்டிருக்கோம்.
அதான் இதுக்கு வந்து நீங்கள் டெய்லி தண்ணி கொடுக்கணுங்களா? எப்படி எப்படி பராமரிக்கணும்?
இல்லை, டெய்லிலாம் தேவையில்லைங்க. வாரத்துக்கு ஒரு நாள். இது களிமண் சார்ந்ததால் 10 நாளைக்கு ஒரு டைம் நம்ம கொடுத்தா போதும். வெயில் காலம் மட்டும் 5 நாளைக்கு ஒரு டைம் கொடுத்தா போதும்.
சரிண்ணா, இப்போ அதே மாதிரி கொய்யால வந்து பல ரகங்கள் இருக்கு கொய்யால.
ம் ம் ம்.
நீங்கள் வந்து இந்த அருக்கங்கரணையும் தைவான் பிங்கையும் தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்னென்ன?
இது என்னன்னா இப்போ நம்ம நாட்டு ரகம் பண்ணலாம். அர்க்காகரன் வந்து நம்ம நாட்டு ரகம் தான், பிரச்சனை இல்லை. இது தைவான் பிங்கு, தாய்வான் அந்த நாட்டுடைய கன்று அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே பதியம் போட்டு நம்ம நர்சரிக்காரங்க கொடுக்குறாங்க. இது என்னன்னா குறைவான ஈல்டு நம்ம பறிப்புக்கு ஒரு வியாபாரம் சார்ந்தது அந்த மாதிரி இதுக்கு இப்போ நம்ம இதில் நாட்டு ரகம் வச்சிருந்தோம்னா ஒரு 20 10 கன்று தான் வைக்கலாம். 10 கன்று வச்சோம்னா நம்ம கொஞ்சம் ஈல்டு குறவாக இருக்கும். நமக்கு வருமானங்கள் கொஞ்சம் இதாக இருக்கிறதால நம்ம இது செடியாக வச்சுருக்கோம். அதனால தான் நம்ம இந்த ரகத்தை தேர்ந்தெடுத்தோங்க.
சரிண்ணா, இந்த ரெண்டு ரகங்களோட விற்பனை எப்படிண்ணா இருக்கு?
இந்த ரெண்டு ரகரோட விற்பனைன்னா அது வந்து இந்த நம்ம நாட்டு ரகம் அர்க்காக்கிரன்னு நல்லா சுவையாகவும் இருக்கும். பிங்க் கலரில் இருக்கிறதால நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் நம்ம இயற்கையில் பண்ணுறதாலையும் அதனோட டேஸ்ட்டு கூடுதலாக இருக்குது. அதனால் இந்த ரகத்தை நம்ம வச்சுருக்கோம். அதனாலையும் விரும்பி கேட்குறாங்க. விற்பனை வாய்ப்பு நல்லா இருக்குங்க. விற்பனைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
பூச்சி தாக்குதலுக்கு வந்து நீங்கள் இயற்கையான பூச்சி விரட்டி தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம் ம்
ஆனால் இதில் பார்க்கும்போது சில இலைகளில் வந்து இந்த கருப்பாக இருக்குது, சில இலைகளை வந்து பூச்சி சாப்பிட்ருக்கு, சில பழங்கள்லையும் வந்து சில சொத்தைகள் தெரியுது.
ம் ம் ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கண்ணா?
இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம மூலிகை பூச்சி விரட்டி அடிக்கிறோங்க. இந்த எருக்கு, ஆடாதொடை, இது மாட்டு மூத்திரத்தில் நறுக்கி ஒரு வாரம் வச்சுருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோம். அப்படி இல்லைனாலும் இது வேப்ப எண்ணெய், வேப்பங்கொட்டை கரைசல், இது ரெண்டையும் பண்ணிட்டோம்னா அது போயிடும். இப்போ இந்த பூச்சி வெள்ளையாக இருக்கிறத இது இலை எதனாலன்னா 8 மாதமாக மழை இல்லைங்க. 6 மாதம் 6-7 மாதமாக இங்கே மழை இல்லை. அதனால தான் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தால் இந்த கள்ளி பூச்சி வராது.
சரிண்ணா, இப்போ நீங்கள் இந்த 30 சென்டில் போட்டிருக்கிறது வந்து செடிகள் வந்து ரொம்ப நெருக்கி நட்ட மாதிரி இருக்குது.
ம் ம்.
இதனால எதிர்காலத்தில் எதுவும் பிரச்சனைகள் வருமா?
எதிர்காலத்தில் பிரச்சனை வராதுங்க. நம்ம இந்த செடி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. இதில் இது என்னன்னா நம்ம தூரமாக நட்டால் அந்த ஈல்டு வந்து கன்று வந்து எண்ணிக்கை குறவாக இருக்கும், ஈல்டு கம்மியாக இருக்கும். அதனால் பக்கத்தில் வச்சுட்டு நம்ம கவாத்து மட்டும் எடுத்துட்டோம்னா, கவாத்து எடுத்து எரு கொட்டிட்டோம்னா அந்த ஈல்டு கிடைக்கும். ஈல்டுக்காக தான் இப்போ நம்ம இதுமாரி பண்ணுறோம். அடர் நடவு முறை இது சொல்லுவாங்க. அதனால் இது பண்ணுறோம். மற்றது வந்து இது களை பிரச்சனையும் இது மாதிரி கொஞ்சம் அடர் நடவு முறையில் நட்டால் களையும் கொஞ்சம் வராது. அதனால் இதுமாரி நம்ம நட்டிருக்கோம்.
சரிண்ணா, நீங்கள் 30 சென்டில் போட்டிருக்கேன்னு சொன்னீங்க.
ம் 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 ம்.
ஒரு ஏக்கரில் போட்டாக்கா அடர் நடவு முறையில் அப்படின்னா எத்தனை கன்றுகள் வைக்க முடியும்?
ஒரு இப்போ இதில் நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா 30 சென்டில் வந்து 300 கன்று நட்டுருக்கோம். 1600 கன்று நடலாங்க ஒரு ஏக்கருக்கு. ஒரு ஏக்கருக்கு 1600 கன்று நட்டால் கரெக்டாக இருக்கும்.
சரிண்ணா, உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம விவசாய பயணம் நேர்களுக்காக உங்களோட கொய்யா சாகுபடியை பற்றி பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ம் ம். மிக்க நன்றி நான் விவசாய பயணம் நேயர்களுக்கு.